சின்ன திரைங்கிறத விட மேடை கலைஞர் அப்படிதான் சொல்லுவேன். மேடை கலைஞராக தான் முழுக்க முழுக்க உடம்பு ஃபுல்லாக அந்த அலுமினிய பெயிண்ட்டை போட்டு பெரிய பாடி பில்டர், கிட்டத்தட்ட மிஸ்டர் மெட்ராஸ், மிஸ்டர் இந்தியா வரைக்கும் போயிருக்காரு. ரன்னர் ஆகியிருக்காரு, பஞ்சாப் வரைக்கும் போயிருக்காரு. ஒரே ஒரு கெட்ட பழக்கம் அவருக்கு, எல்லாத்துக்கும் திரைத்துறையில் உள்ள பலருக்கும் உள்ள ஒரு பிரச்சனையாக வந்து இருந்தது. அது என்ன சொல்கிறது, பலருக்கும் அந்த விஷயங்கள் இருக்குது. சாதாரணமாக வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு ஆரம்பித்து அப்புறம் வாரத்துக்கு 2 முறை ஆகி கிட்டத்தட்ட ரெகுலர். அவர் வந்து கிட்டத்தட்ட 16 வயசுலேயே கிட்டத்தட்ட அந்த ஒரு பழக்கத்துக்கு துவக்கியிருக்கார். என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட 114 கிலோ வெயிட்டில் இருந்தவர். மஞ்சள் காமாலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 வந்துட்டார். இது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த லிவரை வந்து மாற்றிருக்கலாம், ஏன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு லிவர். வழக்கமாக என்ன சொல்கிறாங்க, அந்த லிவர் பாதிக்கப்பட்டு விட்டால் அது 2 1 2 3 ஸ்டேஜ் சொல்லுவாங்க. 3வது ஸ்டேஜ் ஆகும். ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் கலந்துருக்கிறாரு. கலந்துட்டு இவருக்கான பாட்டெல்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த லைட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப வேர்த்திருக்காரு. ஆள் ரொம்ப வீக்காக டயர்டாக இருந்திருக்காரு. போய் என்ன பண்ணியிருக்காரு, குளுக்கோஸ் போட்டு வந்திருக்காரு. வாமிட் ஆகிடுச்சு. சாதனை வாமிட்னா பிளட் இல்லை வாமிட், ரத்த கசிவு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ரத்த கசிவில் ஃபஸ்ட்டு ரத்த வாந்தியாக அவருக்கு வந்திருக்கு. அதை நிப்பாட்ட முடியல. காரணம்னா ஆல்ரெடி லிவர் அவுட்டு, கணையம் அவுட்டு. ஸோ அடுத்தடுத்த விஷயங்களில் வந்து உள்ள உறுப்புகள்லாம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அரெஸ்ட் ஆகுது. Coma stage.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், ஒரு துக்ககரமான ஒரு செய்தி. ஒரு இளம் நடிகர், ஒரு நகைச்சுவை நடிகர். அவர் நம்ம சின்ன திரையிலையும் பார்த்திருப்போம், நல்ல பல திரைப்படங்கள்லையும் பார்த்திருப்போம். தன்னுடைய அந்த டேலண்டடால வந்து எப்படி வந்து ஒரு அடியிலிருந்து அப்படியே ஒரு உச்சத்துக்கு வந்து வந்தாரு. அவ்வளோ பிரபலமான முகம். அவர் திடீர் ஒரு மரணத்தை எய்தியிருக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அவர் வந்து உடல்நிலை வந்து ஒரு நலிவுற்ற நிலையிலே, ரொம்ப மெலிந்த நிலையில, ஒரு தோற்றமே வந்து மாறி இருந்த சூழ்நிலையை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போதே பல செய்திகள், அவர் உடல் நலம் குன்றியிருந்தார் என்ற ஒரு செய்தி. அதை தொடர்ந்து இப்போது இரு தினங்களுக்கு முன்னதாக திடீரென்று அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு உடல்நிலை கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருங்கிற ஒரு செய்தி. அப்போதும் நமக்கு ஒரு மிகுந்த ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக தான் இருந்துச்சு. பிறகு மரணம் என்ற செய்தி வந்திருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
Robo Shankar மதுரை பேஸ்டு அவருன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன திரைங்கிறதோட மேடை கலைஞர் அப்படி தான் சொல்லணும். மேடை கலைஞராக தான் முழுக்க முழுக்க உடம்பு ஃபுல்லாக அந்த அலுமினிய பெயிண்ட்டை போட்டு கிட்டத்தட்ட அது என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட 16,000 17,000 மேடைகளில் வந்து அந்த அலுமினிய பெயிண்ட்டை போட்டு வெறும் உடம்பு, அதுதான் ரோபோ சங்கருங்கிற பேர் அவருக்கு அன்றைக்கி தான் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பாடி பில்டரு, கிட்டத்தட்ட மிஸ்டர் மெட்ராஸ், கிட்டத்தட்ட மிஸ்டர் இந்தியா வரைக்கும் போயிருக்காரு, ரன்னர் ஆகியிருக்காரு, பஞ்சாப் வரைக்கும் போயிருக்காரு, பெரிய லெவலில் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு கெட்ட பழக்கம் அவருக்கு, எல்லாத்துக்கும் திரைத்துறையில் உள்ள பலருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை அவருக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து மஞ்சக்காமாலை நீங்கள் சொன்ன மாதிரி காதல் திருமணம் சாதாரண கிட்டத்தட்ட 96 97 தான் சின்ன திரை. அப்படியே அடுத்த விஷயத்தில் விஜய் டிவி புகழ் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட லைஃப் வந்து வருது. அதுக்கப்புறம் சினிமா. அப்படி என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட 46 வயசு தான் ஆகுது. அதுதான் மேட்ரு. 46ங்கிறது ஒரு உச்சத்துக்கு போக வேண்டிய இன்னும் 20 வருஷம் ஒரு பெரிய லெவலில் இருந்திருப்பார்.
ம்.
பட் அதுதான் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது. காரணம் வந்து அதுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை அப்படிங்கிறாங்க. மஞ்சள் காமாலைக்கு காரணம் வந்து அவர் அந்த பழக்கம் தான், அந்த குடிப்பழக்கம் அவருக்கு இருந்தது. அது என்ன சொல்கிறது, அது பலருக்கும் அந்த விஷயங்கள் இருக்குது. சாதாரணமாக வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு ஆரம்பித்து அப்புறம் வாரத்துக்கு 2 முறை கிட்டத்தட்ட ரெகுலர், அப்புறம் ரெகுலரானது காலை மதியம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க.
தினமா போடுற மாரி.
அதில் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 46 வயசு. அவர் வந்து கிட்டத்தட்ட 16 வயசுலேயே கிட்டத்தட்ட அந்த ஒரு பழக்கத்துக்கு துவக்கியிருக்கார்.
ஓ!
அடிமையானார்னு சொல்ல முடியாது அந்த டைமில். அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து கேஷுவல் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே கஷ்டப்படுறப்பயே வேற, அதுக்கப்புறம் நீங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றப்போ நீங்கள் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க, 65 70 நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்காரு.
ஓ!
ஒரு நாடுகள்லாம் என்னென்னு வச்சுங்களேன், பார்ட்டி. திரையுலகத்தில் ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் ஒரு விஷயம்னா எதுனாலும் பார்ட்டி, அது மிட் நைட் பார்ட்டி. எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒன்று நடக்கும். யாராவது ஒருத்தருக்கு பிறந்த நாள், ஏதாவது ஒரு சினிமா பூஜை போட்டால் பார்ட்டி, இது மாதிரி வாழ்க்கை அவருக்கு கரெக்டாக அவருடைய நிலைக்கு தகுந்தாப்புல ஒரு துறையும் அதே மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்க அவருக்கு.
ம்.
அதுதான் அடுத்தடுத்த விஷயங்கள். இந்த ஓசிங்கிற விஷயம் தாங்க மாற்றமே. காசு கொடுத்து செலவு பண்ணி உடம்பு கெடுத்துக்கிறதோட இந்த ஓசிலேயே உடம்பு கெடுக்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிறப்ப இந்த மாதிரி வந்துடுது. அதுதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா, அவர்கிட்ட 114 கிலோ வெயிட்ல இருந்தவர் அவர்.
ஓகே.
என்ன பாடி பில்டர் இல்லை, ஸோ நல்ல உடம்பு ஃபிசிக்காக நல்லா ரொம்ப ஃபிட்டாக இருந்திருக்கிறாரு. இந்த மஞ்சள் காமாலை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65க்கு வந்துட்டார். 65 62 வந்துட்டாருன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வந்துட்டார்.
அப்பா! பாதி குறைஞ்சிட்டாரு.
அது வந்து மிகப்பெரிய அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க.
உடலில் வந்து இளைக்க வேண்டியதுதான், வெயிட்டு குறைய வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்ல. அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி பாதிக்கு பாதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வந்து ஒரு பெரிய பாதிப்பு அவருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கணையம்னு சொல்கிறாங்கல்ல, கணையம் லிவர் ரெண்டுமே அவருக்கு பாதிக்கப்பட்டது தான் ஒரு சூழ்நிலை.
ஓ!
ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த லிவரை வந்து மாற்றிருக்கலாம், ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு லிவர்.
ம்ஹ்ம்.
வழக்கமாக என்ன சொல்கிறாங்க, அந்த லிவர் பாதிக்கப்பட்டு விட்டால் அது 2 1 2 3 ஸ்டேஜ் சொல்கிறாங்க. 3வது ஸ்டேஜ் அவருக்கு.
ஓ! Final stage.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் கலாபவன் மணி இருந்தார்ல, கேரளா மலையாள நடிகர், அவருக்கு இதே மாதிரி ஒரு பாதிப்பு அவருக்கு இருந்தது.
ம், ம். ஓ!
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இவர் யார், பாடலாசிரியர் நா. முத்துக்குமார், அவருக்கு இதே மாதிரி ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம், ம், ம். அவரும் இதே போல 41 வயது தான் நினைக்கிறேன்.
இது எல்லாமே ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அவரும் மரணித்தது.
அதுதான் வருத்தமாக என்னன்னா, ஒரு உச்சத்துக்கு என்ன சாதாரணமாக கஷ்டப்பட்டவங்கங்க பாருங்க.
ஆமா. இன்ன வரைக்கும் அவருடைய பாடல் ஒவ்வொருவருடைய மனதிலும் வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த தெய்வங்கள் எல்லாம் தோற்றிய போகவும் தந்தை அன்பின் முன்.
அதுதான் அதுதான் நீங்க பார்க்குறப்ப ரொம்ப வருத்தமாக, இன்னும் மறக்கவே முடியாத ஒரு நபர்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் Robo Shankar. பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு இப்போ கொஞ்சம் உடம்பு தேத்த ஆரம்பித்தவர். இப்போ தான் ரெகுலராக போய்ட்டு சிலோன் போயிட்டு வந்திருக்காரு. சமீபத்தில் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்திருக்காரு.
ம். யாழ்ப்பாணத்தில கூட அந்த ஸ்டாண்ட் அப் காமெடிலாம் கூட பண்ணியிருந்தப்ப நமக்கு இதெல்லாம் பார்த்தோம்.
நிகழ்ச்சிகள் எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு.
விஷுவல்லாம் பார்த்தோம்.
கொஞ்சம் ரெகுலராக பண்ணுறப்போ பட் டயர்டு இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக திங்கட்கிழமை வந்து பிரபல டைரக்டர் கௌதமன் வாசுதேவன் மேனன் இருக்கார்ல, அவருடைய புது படத்துக்கான பூஜை போட்டிருக்கிறாங்க.
ம், ம்.
போட்டுட்டு பிரசாத் ஸ்டுடியோவில் போட்டுட்டு ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் கலந்துருக்கிறாரு.
ம்.
கலந்துட்டு இவருக்கான பாட்டெல்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த லைட்டிங் வந்து ரொம்ப உடம்பு வேர்த்திருக்கு அவருக்கு.
ஓ!
வழக்கமாக ரொம்ப வேர்க்குது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஆள் ரொம்ப வீக்காக டயர்டாக இருந்திருக்காரு. போய் என்ன பண்ணியிருக்காரு, இல்லை சாரு வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாரு, வேறு வழி இல்லைன்னு சொல்லி போய் குளுக்கோஸ் போட்டு வந்திருக்காரு.
ஓ!
ரொம்ப டயர்டாக இருக்குன்னு குளுக்கோஸ் போட்டு வந்திருக்கிறாரு. வந்தப்போ பார்த்தீங்கன்னா வாமிட் ஆகிருக்கு. சாதாரண வாமிட் இல்லை, பிளட்டு இல்லை, வாமிட் வந்துருக்கு அவருக்கு.
ஓ!
ரத்த வாந்தி எடுத்திருக்காரு. அன்கான்சியஸாக விழுந்திருக்கிறாரு. கொண்டு போய் பெருங்குடியில் அந்த ஜெம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்.
பார்க்குறப்போ லோ பிபி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கு. ரெண்டு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க. ஒன்று பத்திய சாப்பாடு. பத்திய சாப்பாடுன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, ஈரல் லிவர் பாதிக்கப்பட்டது, மஞ்சள் காமாலை வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. பத்திய சாப்பாடுனா ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும், எண்ணெய் இருக்கக்கூடாது, என்ன குறிப்பிட்ட காய்கறிகள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து தான் அவங்க ஒய்ஃபே வந்து ஷூட்டிங்கெல்லாம் வந்துருந்துருக்குறாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
வந்து சாப்பாடு முதற்கொண்டு அங்கே வீட்டு சாப்பாடு தான் வந்திருக்குது.
ம், ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருந்திருக்குது. சமயத்தில் மாறிடும்ல, சும்மா கொஞ்சோண்டு ஏதோ சாப்பிடுப்பா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ மாறுது பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
இந்த ஸ்ரீலங்கா போயிட்டு வந்த டைமு இப்போ கொஞ்சம் ஆள் நல்லா இருக்கிறாரு, தேறி வராருன்னு அவங்க மனைவிக்கு வந்து சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பெரிய கண்ட்ரோலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அடுத்த ஒரு அபாயகரமான கட்டத்தை தாண்டி வந்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் நார்மல் ஆயிடுவாருங்கிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருக்கணும்.
தளர்வு ஏற்படுத்திட்டாங்கன்றீங்க. ஓ!
ஆமாம், அதுதான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்று அது ஒரு காரணம். அந்த சாப்பாடு பத்திய சாப்பாடுங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் மாறிடுச்சு அவருடைய சூழ்நிலையில், அது ஒரு காரணம்.
ம், ம்.
இன்னும் ஒன்று, நண்பர்கள் சில பேர் இந்த சித்த வைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, சித்த வைத்தியம், மூலிகை வைத்தியம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பொடி அந்த பொடி.
ம். ம், ம், ம்.
இது நண்பர்கள் இல்லைப்பா மஞ்சள் காமாலை தானேப்பா, ஒன்றும் இல்லைப்பா, சொந்தக்காரன் ஒருத்தர் சித்தப்பா ஒருத்தருக்கு வயசு இதே மாதிரி தான் குடிச்சு குடிச்சு வீணாக போனவர், அவர் அந்த பொடியை டெய்லி இந்த பொடி 3 வேளை குடி, ஒரு 30 நாள் 48 நாள் ஒரு மண்டலம் வாங்க நம்மாளுங்க, 48 நாள் சாப்பிட சரியா போயிடும்.
ஆமா, ஆமா. <laughs> ஆமா, ஆமா. இந்த மாரி. ம். <laughs>
இந்த மாதிரி ஒரு பழக்கம் யாராவது ஏற்படுத்தி இருக்கலாம்.
ஓ!
இடையில சமீபமாக அவர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு, சீக்கிரம் நம்ம குணமாயிடணும். அடுத்த
அதனுடைய சைட் எஃபெக்ட்டும் வந்திருக்குங்கிற மாதிரி.
என்ன சொல்லியிருக்காரு பலமுறை பல டைம் நண்பர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காரு, செகண்ட் இன்னிங்ஸ் எனக்கு இது பாரு, அடுத்த உச்சத்துக்கு போகிறோம் பாருன்னு ஒரு விளையாட்டாக பேசியிருந்திருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸில் அவர் சீக்கிரம் ரெக்கவரி ஆகணுங்கிற ஒரு ஆசையிலையும் கூட சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். வீட்டுக்கு தெரியாமல் கூட நண்பர்கள் சொன்னாங்கிறதுக்காக ஏதாவது பொடி ஏதாவது யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அது கூட அவருக்கு ஒரு பெரிய எஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம், ம், ம்.
சாதாரணமாக லோ பிபி மயக்கமாயிட்டாருன்னு போன இடத்துல ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாக லிவர் வேலை செய்யலை. இந்த ரத்தம் இருக்குல்ல, இந்த கணையம் தான் வந்து ரத்த உள் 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 உறுப்புகளில் ஏற்பட்ட ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா ரத்தம் வழிஞ்ச வெளியில உள்ள ரத்தம் வருதுன்னு வச்சுங்க, அதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது மருந்து போடலாம், பஞ்சு வச்சு கட்டலாம். உள்ளுக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகி ரத்தம் வந்து கசிஞ்சுன்னா என்ன ஆகும்? அதில் கணையத்தில் உள்ள ஒரு புரோட்டீன் தான் சொல்கிறாங்க, அது இருந்தால்தான் இந்த ரத்த கசிவு நிற்கும்.
ம், ம், ம்.
மருந்து கொடுத்தீங்கன்னா நிற்கும் உள்ளுக்குள்ள. ஏன்னா உள்ள டேமேஜ் எதுவும் நம்ம எதுவும் பஞ்சு போட முடியாது, டெட்டால் போட முடியாதுல்ல.
ஆமா, ஆமாமா.
ஆமாம், அந்த கணையத்தில் உள்ள ஒரு புரோட்டீனை வந்து பயன்படுத்தி தான் அந்த ரத்த கசிவை சரி பண்ண முடியுமா. ஆனால் கணையம் ஏற்கனவே டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த ரத்த கசிவை ஒன்றுமே செய்ய முடியாது.
ஓகே.
அப்படிப்பட்ட ரத்த கசிவு தான் ஃபஸ்ட்டு ரத்த வாந்தியாக அவருக்கு வந்திருக்கு. அது நிப்பாட்ட முடியல. காரணம்னா ஆல்ரெடி லிவர் அவுட்டு, கணையம் அவுட்டு.
ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள்ல வந்து உள்ள உறுப்புகள்லாம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அரெஸ்ட் ஆகுது. கோமா ஸ்டேஜ் முடிஞ்சிடுச்சு. இதுதான் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். பாருங்க, நல்லா பாருங்க. நீங்கள் அதாவது இந்த இது வேற, அல்ப வயசுல பார்த்தீங்கன்னா விவேக்கு, மயில்சாமி, அப்படி பார்க்குறப்ப Robo Shankar, இவங்க எல்லாமே இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு இருந்திருக்கலாம்.
ம். ம்.
குறிப்பாக எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திரையுலகத்தில் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவிய நபர்கள் இவங்கெல்லாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
ரோபோ சங்கரே அவர் ட்ரூப்பை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணீங்கன்னா, ரோபோ சங்கர் டீமை புக் பண்ணீங்கன்னா, தன்னோட எல்லாத்தையும் ஒரே முறை எல்லாத்தையும் ஒரே டீமையே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
யார் வேலை இல்லாமல் இருக்காங்க, நான் அங்கே பார்த்தேன், அங்கே ரெண்டு மாசமா வேலையே இல்லாமல் இருக்கான், கிங்காங்க, கிங்காங் கூப்பிடு, கிங்காங் கூப்பிட்டு பார்ப்பேன். ஏன்னா அந்த காசு வர்ற காசு அவங்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்கும் நிறைய நண்பர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு திரை உலகத்தில்.
ஓகே.
காரணம் என்ன, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துடுறதில்ல, அதனால் எல்லாத்தையும் ரொம்ப நல்ல நட்பாக பழகியிருக்காரு.
ம். ம்.
அதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. பட் இன்னொரு விஷயம், பல முறை நடிகர் ரஜினி சொன்ன விஷயந்தான், உடம்ப பார்த்துங்க. ஏன்னா அவருக்கு பார்த்துருங்க, கிட்னி வந்து டிரான்ஸ்பிளேஷன் பண்ணியிருக்காங்க, 2 கிட்னியும் சொன்னவர்.
அவரே ஓப்பனா சொன்னார்.
ஸோ உடம்ப பார்த்துக்கணுன்னா ஒரு டாக்டரே பேசினார், ரஜினிக்கு சிகிச்சை அளித்த டாக்டரே சொன்னார், உடலை பார்த்துக்கணுன்னா ரஜினியை பார்த்து தான் நீங்கள் கற்றுக்கணும். காரணம் என்ன, இன்னைக்கு வந்து அவர் நார்மல் ஆகிட்டார் பாருங்க.
ம்.
காரணம் அந்த கண்ட்ரோல் தான். கண்ட்ரோல் இல்லைன்னா கஷ்டங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார் ரோபோ சங்கர். அப்படிதான் சொல்லணும்.
அதாவது இந்த ரெக்கவரிக்கான ப்ராசஸ்ல இருக்கும் பொழுதே, அவர் வந்து பல ஸ்ட்ரெஸ் எடுத்திருக்கிறாரு. வெளிநாடுகள்ல பயணம் செஞ்சிருக்கிறாரு. அந்த நீங்க சொல்வது போல அந்த பத்திய சாப்பாடை வந்து மீறியும் சில தளர்வுகள வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு.
உணவு கட்டுப்பாடு
இதனுடைய விளைவு தான் வந்து இந்த அளவுக்கு ஒரு மரணம் தழுவக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு விபரீதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஜாண்டிஸ் இருக்கும் பொழுதே அவர் வந்து மது அருந்திருப்பாரு அப்படிங்கிற தகவல் தான் பரவலாக வந்து பேசப்பட்டு வருது. அப்படி வந்து ஜாண்டிஸ் இருக்கக்கூடிய சமயத்திலேயே வந்து மது அருந்துறாங்க அப்படிங்கிற பொழுது, அதனுடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்? நம்மளே பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எவ்வளவோ செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த மாரி மது ஜாண்டிஸ் இருக்கும்போது கிட்டத்தட்ட குறைஞ்சது 2, 3 வருஷம் தொடவே கூடாது.
ஆமா ஆமா. நான் முத்துக்குமார் அது உண்மைதான் உண்மைதான். நீங்க சொல்ல 100%. நான் முத்துக்குமாருக்கு இதே ஒரு இது நீங்க சொல்ல இதே குற்றச்சாட்டு இன்ன வரைக்கும் அவர் மறுக்க முடியல. அவங்க அவங்க குடும்பத்தார் எல்லாம் கூடன்னு வச்சுங்களேன். நீங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறப்பயே இது நடந்திருக்க கூடாது. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் நடந்துச்சான்னு தெரியல. காரணம் ஷூட்டிங்ல அவர் மயங்கி விழுங்கும் போது ஷூட்டிங் சமயத்தில் நைட்டில் பார்ட்டியில் இருந்து மயங்கமானாரு அப்படின்னா சில விஷயங்கள் சொல்லலாம்.
ம்.
பட் இதில் பொறுத்த வரைக்கும் யாராலையும் உறுதிப்படுத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து அவர் மீண்டும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு யாரும் சொல்லலை. பட் காரணம் ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. அவருடைய ஈரல், அதாவது லிவரும் கணையமும் ரொம்ப வீக்காக இருந்திருக்கு.
ம்.
அது எப்போ எப்போன்னு இருந்தப்ப நம்ம மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுதான் இன்னைக்கு ரோபோ சங்கர் நடந்திருக்கு.
ஓகே. நிச்சயமா சார். இந்த துக்ககரமான செய்திக்கு நம்ம ETamil News சார்பாக அவருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து, இது ஒரு படிப்பினை. யார் யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரியான அஃபெக்ட் வந்து ஏற்பட்டிருக்கோ, அவர்களெல்லாம் திரு ரஜினிகாந்தை நீங்க ஒரு அழகிய முன்மாதிரியாக குறிப்பிட்டிருந்தீர்கள். எப்படி ரெக்கவர் ஆகி எந்த ஒரு கெட்ட பழக்கத்திற்கும் அடிக்ட் ஆகாமல், அதிலிருந்து மீண்டு தற்போது கரியரினுடைய உச்சத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறாரோ, எப்படி ஒரு அழகிய முன்மாதிரியாக திரு ரஜினிகாந்த் அவர்கள், அது போலத்தான் வந்து ஒவ்வொருவரும் வந்து அவருடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து நம்ம வந்து படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பல தகவல்களையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்து பல தகவல்கள கூறியதற்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.